அவன் பேர் சொல்லு. படிக்க படி, உன் பேர் சொல்லு.
இங்க வா.
என்னடா?
உன் பேர் என்ன சொல்லு.
சொல்லு.
டேய், என்னோட பேரை சொல்லணுமா?
ஆ ஆமா.
என்னது கசக்கிற அப்படி போடுறியா? என்னது கசக்கிற இப்போ?
ஓ ஓ
டேய் எத்தனை வாட்டி நான் சொல்றேன், மாட்டை வந்து அப்படி மாட்டி காட்டுறாங்க.
கசக்கிற மாட்டா.
உணவு தண்ணி கண்டா வைக்கிறானே, கேட்கறீங்களாடா? போய் பேர் போய் யாருங்க?
சவுண்டு கொஞ்சம் அதிகமா போட்டு.
ஏமாடா நானே.
டேய், என்னோட பேரை நான் சொல்லிடுவேன்.
ஓ நீ சொல்லு.
டேய், என்னடா என்னடா நெறிகிற போலயே?
ஆ என்ன?
அங்க கவுண்ட் இருக்குதா? பைக் கவுண்ட் இருக்கா?
ஏய், இதான் நம்ம லைனுக்கு வருது.
இப்பதான் வருதா?
ஆமா, இப்ப மேய் வந்துச்சு.
சரி சரி.
நீ இடத்து வரதுலாம் சரியா போயிடும்.
எடுத்து வரல. என்ன கோழி
சொல்லுமா.
ஏண்டா, என்னுடைய பேரை சொல்ல வேண்டும் என்றால் நான் எப்படி செய்யணும் அதே போல நீயும் செய்யணும்.
ஆ ஆ இவ்வளோ கூட்டத்திலையா? இவ்வளோ கூட்டத்தியா?
என்ன உன்னை பானை சட்டியா செய்ய சொல்றாங்க? ஆனா மூதேவி மூதேவி, நாங்க எப்படி செய்யறோமோ அதை பார்த்து செய்யடானா.
ஆ ஆ
இவ்வளவு கூட்டத்தில் என்ன செய்ய சொன்னாங்க?
நாங்க செய்யற மாதிரி செய்டா நல்லா.
ஏய், கொட்டை பெண்ணிக்கே போயிடல.
இதே ஞாபகம் ராவம் பகல் இதே ஞாபகம் தானா?
காலேஜ் பாக்குறியா,
மூதேவி மூதேவி
வாய் மேல ரெண்டு போடு.
வண்டின்னு பாக்குறியா?
ஆ ஆ ஓ
ஏண்டா டேய், என்னுடைய பேரை சொல்லணும்னா நீ காலை விரிக்கணும்டா.
ஆ ஏய் ஏய்
கைசாரிங்க கால அகலமா வை சொல்லு.
கா ஆ
தமிழ்ல மீனிங் ரெண்டு இருக்குது. ரெண்டு கால அகலமா வைன்னு சொல்லு.
காலாகலமா எப்படி?
எங்களுக்கு அப்படிதான் வருது.
வரும் பட்டா போகட்டும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
எத்தனை வாட்டி நான் சொல்றேன், திட்டமாக இட புண்ணாக்கு தவிடும்.
கேள.
சரிம்மா, காலா.
ஓட்டி போய் மாங்காய் மரத்துக்காக கட்டிட்டு வா.
ஆ ஆ சரி விடு. காலாகலமா வச்சுட்டு அப்புறம்.
நகருடா.
ஆ
அது ஊரு உள்ள இருக்கும் அரங்கு மாத்து.
இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் இன்னும்டா,
ஆ ஆ ஆ
இன்னும் கொஞ்சம்.
பத்தலடா.
என்னடா காலை கிளம்பிட்ட?
காலை வாரி விட்டுனா வருவாளுங்க.
எழுதுறேன் கேளு.
காலை ஆகலமா வச்சுட்டு சரி சொல்லு.
டேய், நான் எப்படி செய்யணும் அப்படியே பார்த்துக்கிட்டு அதே போல செய்யணும், சரியா?
ஆ ஆ ஆ சரிம்மா.
நல்லா பாத்துக்க.
ஆ
அண்ணாடா இன்னாண்டா ஆறு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
உடம்பு வணங்குதா எங்கண்ணா? உடம்பு வணங்குதாடா? மூதேவி மூதேவி சொல்ற மாதிரி செய்டா,
தேவிண்டா ஊத்துவா முடிஞ்சிச்சு.
நல்லா வலுவா தான்
ஆ சொல்லு எப்படியா?
நல்லா பாத்துக்க.
ஆ
நான் எப்படி செய்யறேன் அதே போல செய்யணும்.
ஆ
நல்லா பாத்துக்க.
பார்த்து செய்.
அண்ணாடா இன்னாண்டா ஆறு. சாவு அவனை வாரி எனக்கு வாரின்னு போடா.
என்னடா நான் சொடு கோவம் முறைச்சு கிடக்குமே, முறைச்சு கிடக்குற மூதேவிய.
நல்லா பாடுறா பாடுறான்னா பார்த்து கிடக்குறேன்.
உன்னை எங்கடா பார்க்க சொன்னேன்?
இந்த பாடுறேன்.
கை பாவனைய பாருனாக்க கண்டெடுத்து பாக்குறான்டி அவன்.
ஓ நோ ப்ளீஸ் வேணாங்க.
ஐயோடா பாவி, அடிச்சு போகுது.
நீதான் கண்ணு.
ஆறும் போவோம் போவோம் போவோம். சொல்லுமா.
ஏண்டா நல்லா பாத்துக்க.
ஆ
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு,
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு,
நடுப்புற நிக்கிற தேரு, கையில குடி 100.
நடுப்புற நிக்குது தேரு, கையில குடு 100.
அப்புறம் சொல்றேன்டா பொட்டே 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 என் பேரு.
இதே சொல்லலாம்.
அப்படியே போயிட்டு சொல்லு.
ஒண்ணு விடாத சொல்லு. எதுமா பேர் சொல்லிட்டான்.
என்ன சொன்னா?
கிட்ட வா. கால் அகலமாவே.
யாரு கொஞ்சம் எதுக்கு பேர் வேணும்?
ஏ பேர் வேணுமா? நான் உனக்கு பேர் வேணும் தானே? அப்ப கால் அகலமாவே வெச்சியா? ஆ கீழே குனி.
கீழே குனிவா?
ஆமா.
நான் குனி மாட்டேன்.
ஆ ஏய் நீ இப்போ
சரி, நான் சரி குனிஞ்சிட்டேன்.
குனியும் நீ இப்போ. ஆ இன்னும் கொஞ்சம் நல்லா குனி, குத்தி போடுவேன். இப்போ முட்டி போல கத்துக்கணும்.
எதுக்கு நான் ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற முட்டி போடா?
ஆய்
நான் எத்தனை பேர் கத்து கொடுத்துறேன், என்ன வந்து முட்டி போட்டேன்?
என்னடா வரா? ஏய், நான் தான் அதெல்லாம் சொல்லி கொடுப்பேன்.
முட்டி போடுறதுக்கா?
அப்புறம்
கீழே குஞ்சிட்டியா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
நல்லா சுத்தமா
ஏய் என்னடா
சொல்றேன்.
வாங்க போற பாரு இப்போ.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு, நடுப்புற நிக்குது தேரு, கையில குடு 100, பொட்டை அப்புறம் சொல்றேன்டா சொல்றேன்டா பேரு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு, நடுப்புற நிக்குது தேரு, கையில கொடு 100. யாரு போட்ட? நானா போட்டேனே? நீ போட்டீங்கன்னா சுத்தி கிடக்குற என்ன வந்து போட்டேன்றான்.
ஏய் யாரு அவன் சுத்தி கிடப்பான்.
போட்டீங்கன்னா என்ன வந்து போட்டேன்?
எப்படி போறான் மலையில போறான்.
வடங்க இதுவா பேரு? ஏ வடிங்க, ஏ வடி.
ஏய் டக்குன்னு சொல், டக்குன்னு சொல், பேர் டக்குன்னு சொல்.
உன் பேர் சொல்லு, சொல்லு, பேர் சொல்லு, சொல்லு, சொல்லு,
வாடியா பேர் என்ன சொல்லு?
செய்யப்படுவார். அப்புறம் எங்கடா அதை சொல்றது?
பாருடா உங்க அண்ணனையா.
ஏய் போடா, படுத்து உக்காரா, படுத்து உக்காரா.
சரி சொல்லு.
இளையராஜா
டேய், அப்போ உனக்கு விளங்கல.
ஆ விளங்கல.
நான் விளங்குற மாதிரி விளக்கமா சொல்லட்டுமா?
ஆ எப்படி?
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி.
காஞ்சிபுரத்து சிங்காரி நான் கடம்பு வைக்கிற ஒய்யாரி.
பையா மக்கு, பையா மக்கு, படி சக்கரை கொண்டு நக்கு. ஏண்டா இதுதான் என் பேரு.
ஆ ஆ
அப்படியே போயிட்டு அந்த மரமாண்ட கிட்ட கூறு.
அப்படியே சொல்லுமா?
யாரு மரமாட்டா?
ஏய்
யாரு மரமாட்டா? வர உள்ள உள்ள வந்து கவனிக்கிறேன் உன்னை.
எஜமா எஜமா, அவ பாட்டாவே பாட்டான்.
பேர எப்படி பாடு?
ஆமா, எப்படி தெரியுமா? நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடந்து வைக்கிற ஒய்யாரி. நான் முகத்து சிங்காரி நான் கடந்து விற்கிற ஒய்யாரி. ஏ பையா மக்கு, ஏ பையா மக்கு, படி சக்கரை தொட்டி நக்கு நக்கு நக்கு.
இவன் பேரு கவனிங்க.
அதான் சொன்னாவா, அதான் சொன்னாவா?
தேவலோக பெண்கள் தானே? தேவலோகத்தை நாட்டியம் மர தேவடியாளுங்க.
யார் சொன்னா?
ஆமா,
டேய், நான் பத்தினிங்கடா, அக்மார் பத்தினி.
நீங்க என்ன பத்தினீங்களா நீங்க? ஏய், யார் யாரு என்ன பண்ணீங்க சொல்றா இப்ப சொல்லட்டுமா?
அக்மார் முட்டை வச்சுறாடா.
சொல்ல பாப்பா என் கதைய
யார் யார் என்ன
ஒன்றும் இல்லை.
சொல்ற சொல்லு.
சரி சரி வாங்க. ஏய் வரீங்க. உன் பேர் என்ன?
என்னுடைய பேர் தாயா ரம்பா.
ரம்பா. நீ பத்தினியா?
நாங்களாம் சுத்தமான பத்தினி.
நான் என்ன தவறு செய்தா?
ஏய், பூலோகத்தில் ஒரு வாலிபன் மீது ஆசைப்பட்டான்.
யாருமேங்க?
அவன் பேரு மாறன்.
மாறன்.
இணங்க மறுத்தான்.
ஆ ஆமா ஆமா, ஒத்திட்டு வராது.
நீயோ தேவலோகத்து பெண்ணே, நானோ பூலோகத்து வாலிபன், நாம் இருவருக்கும் ஒத்துட்டு வராதே. உடனே இவன் என்ன செய்தால் அவனை மாலையாக மாற்றி கழுத்துல போட்டுக்கொண்டு முத்தம் கொடுத்து கொண்டு தேவலோகம் போனான்.
ஆ மாத்தி போட்டுக்கொண்டு தேவலோகம். ஆ ஐயோ பார்த்தீங்க ஊர்வசி.
இவன் பத்தினியா? அடுத்து யாரு? ஊர்வசி வரீங்க.
டேய்,
ஊர்வசியா? ஏய், மகாபாரத கதையில வந்து அர்ஜுனன்.
அர்ஜுன,
அர்ஜுனன் மீது ஆசைப்பட்டான்.
அர்ஜுன மீது. ஆ ஆ
அவன் வேண்டாம் என்று மறுத்தான். வேடியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தான்.
பேடியா பேடினாங்க
வேடினா போட்டேன்.
அடி போட்ட.
உன்ன மாதிரி போட்டடா, உன்ன மாதிரி போட்ட.
இணங்க மறுத்ததால் வேடியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்துருக்காங்க.
ஆ
அடுத்து யாரு?
அடுத்தவள் மேனகா.
மேனகா
மேனகை. ராஜ ரிஷி என்று சொல்லக்கூடிய ஒரு ரிஷி.
ரிஷி ராஜ ஆ ஆ ஆ
யார் தெரியுமா? விஸ்வாமித்திர முனிவன். அவர் தவம் செய்தார். அங்கே இவன் சென்றால் ஆடினால் பாடினார். தவம் கலைந்து விட்டது.
கலந்து விட்டது.
விஸ்வாமித்திரரும் இவனும் ஒன்று சேர்ந்தாங்க.
ஓடி தந்தாங்க.
ரெண்டு பேருக்கும் ஒரு பொம்பளை குழந்தை பிறந்தது.
பொம்பளை கொண்ட காட்டில் போட்டு தேவலோகம் வந்துட்டான்.
அந்த குழந்தைய அங்கே காட்டிலே போட்டு இவன் தேவலோகம் வந்துட்டான்.
ஒரு குழந்தைய போட்டு
பெத்த குழந்தைய கானகத்துல போட்டு தேவலோகம்.
பெற்றவங்க தான் தெரியும் பிள்ளை நரிமைன்னு சொல்லுவாங்க.
கற்றவருக்கு தெரியும் கல்வியுடைய அருமை.
ஆமாங்க.
அப்படி இருக்க சரி போகட்டான்.
அவ பெத்தியால போட்டு
ஏய் வாங்க. தேவலோக பெண்கள் தானே?
ஆமா,
இவ பேர் என்ன?
என் பெயர் தான் திலோத்தமை.
திலோத்தமை.
திம்ம திம்ம.
டேய், பிரம்மன் தான், பிரம்மதேவன் இருக்கானே, அவன் ஒரு நாள் தேவலோகம் வருகிறான்.
ஆ ஆமா, தேவலோகம்.
நாட்டியம் நடக்கிறது.
ஆ ஆ எங்க ஓடுறா?
இவன் மீது ஆசைப்பட்டு விட்டான். இவன் பயந்து ஓடுறான். எங்க ஓடுறான்? வெளியே, தேவலோகத்தை விட்டு வெளியே ஓடுறான்.
ஓடுறா.
அதாவது தொழிலாளி யாகாளி வீடு என்ன பண்றாங்க, கழுதை கூட்டத்தை விட்டுட்டு துணி துவைச்சுக்கிறாங்க ஆத்தங்கரையில.
ஆ ஆ ஆ
அந்த கழுதை கூட்டத்தை சென்று இவன் கழுதை பெண் கழுதியாக உருமாறி உள்ள போயிட்டான்.
உள்ள போயிட்டா.
தெற்கினே போன பிரம்மதேவன் ஆண் கழுதியாக உருமாறினால் புணர்ச்சி செய்தால் அங்க ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆண்கள் குழந்தை நார்தா கைதிக்கு போறோம்.
அவன் தான் நாரதன். யாருக்கு பிறந்தவன்? கழுதிக்கு பிறந்தவன் தான் நாரதன்.
நார்தா.
சரி போட்டான். உங்களுக்கு கதையை சொன்னா போயிட்டு போடும். கதை இருக்குது, ஓடுங்களா, ஓடு ஓடு.
புறப்படு.
ஆமாங்க.
இவர்கள் வெறும் அம்பு.
அம்பு தேவேந்திரன்.
எய்தவன் யாரு? தேவேந்திரன்.
ஆமாங்க.
அவனை கவனிக்கலாம். இது தவம் கெட்டு விட்டது. இதை பத்த தடாகம். தடாகத்தில் சென்று தலைமொழிகி மீண்டும் தவத்தில் அமர்ந்து சிவனை கண்டு வரம் பெற்ற பிறகு தேவலோகம் போகலாம்.
சரமே வீர சூடி கழித்தவன்.